ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 39. பிராணைக ஸ்வை பிராணின பாந்தி சாதவக க்ஷணபங்குரை பத்தவைரேஷு பூதேஷு மோஹிதேஷ்வாத்மமாயயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிராணை வாழ்க்கையை, ஸ்வை அவர்களுடைய சொந்த, பிராணின மற்ற ஜீவராசிகளை, பாந்தி காப்பாற்ற, சாதக பக்தர்கள், க்ஷணபங்குரை தற்காலிகமான, பத்த வைரேஷு தேவையின்றி விரோதம் கொண்டுள்ள, பூதேஷு ஜீவராசிகளிடம், மோகிதேஷு குழப்பமடைந்துள்ள, ஆத்மமாயா மாயையா பகவானின் பகிரங்க சக்தியால். டிரான்ஸ்லேஷன். பொதுவாக மக்கள் பரமபுருஷ பகவானின் மாயா சக்தியால் குழப்பம் அடைந்திருப்பதால் அவர்கள் தங்களுக்கிடையில் ஒருவரோடு ஒருவர் எப்போதும் விரோதம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். ஆனால் பக்தர்கள் நிலையற்ற தங்களது சொந்த வாழ்வையே பணயம் வைத்து அவர்களை காப்பாற்ற முயற்சி செய்கின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதுவே தூய வைஷ்ணவர் ஒருவரின் தனிப்பட்ட குணமாகும். பரதுக்க துக்கி பந்தப்பட்ட ஆத்மாக்களின் துக்கத்தைக் கண்டு தூய வைஷ்ணவர் ஒருவர் எப்போதும் துக்கப்படுகிறார். இல்லையென்றால் மகிழ்ச்சியடையும் வழியை அவர்களுக்கு போதிக்கும் கடமை அவருக்கு இருக்காது. பௌதீக வாழ்வில் மக்கள் விரோத செயல்களில் நிச்சயமாக ஈடுபட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே பௌதீக வாழ்வு தானாக பற்றி எரியும் ஒரு காட்டு தீயுடன் ஒப்பிடப்படுகிறது. சிவபெருமானும் அவரது பரம்பரா முறையில் வருபவர்களும் உலகாயதமான வாழ்வின் இந்த ஆபத்தான நிலையிலிருந்து மக்களை காப்பாற்ற எப்போதும் முயற்சி செய்கின்றனர். சிவபெருமானின் கொள்கைகளை பின்பற்றுபவர்களும் ருத்ர சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்களுமான பக்தர்களின் கடமை இதுவே ஆகும். 4 வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் உள்ளன. இவற்றுள் ருத்ர சம்பிரதாயமும் ஒன்றாகும். ஏனென்றால் சிவபெருமான் வைஷ்ணவர்களிலேயே மிகவும் சிறந்தவர். வைஷ்ணவானாம் யதா சம்பு. எனவே நாம் காணவிருப்பது போல மனித குலத்தின் நன்மைக்காக விஷம் முழுவதையும் சிவபெருமான் பருகிவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 39 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.